அனைவருக்கும் வணக்கம். கடந்த பத்து ஆண்டுகளாக வட இந்தியர்களுடைய அறியாமையை பயன்படுத்தி கொண்டு பிரதமராக இருக்கும் நரேந்திர மோடி இந்த நாட்டின் நிம்மதியை கெடுத்ததை தவிர வேறொரு சாதனையும் செய்ததில்லை. இந்த நாட்டு மக்களின் நிம்மதியை கெடுத்ததை தவிர வேறொரு சாதனையும் செய்ததல்ல. உலக அலை உலக அரங்கில் பொய் சொல்லுவதில் இந்தியா முதலிடம் என்ற பெருமையை இந்தியர்களுக்கு வாங்கி கொடுத்ததை விட வேறு எதுவும் செஞ்சதில்லை. அந்த அளவிற்கு பொய் சொல்லுவதில் கெட்டிக்காரர்கள் நரேந்திர மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா அரசு. அவ்வளவு பொய். அப்படிப்பட்ட பொய்களில் ஒண்ணுதான் சமீப காலமா தமிழர்களை ஏமாற்ற துடிக்கிற, நாங்க தான் தமிழனுடைய கலாச்சாரத்தை உலக அரங்கில கொண்டு போறோம், பார் பார் தமிழனுடைய அடையாளமான செங்கோலை பா புதிய பாராளுமன்றத்தில் நாங்க வச்சிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நேரு அதை வாக்கிங் ஸ்டிக்கா வச்சிருந்தாரு, நாங்க அதை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் வச்சிருக்கிறோம் அப்படின்லாம் பயங்கரமா கதை விட்டுட்டு திரியிறாங்க நரேந்திர மோடியும் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள். நாம என்ன கேட்கிறோம்னா, தமிழர்களுடைய அடையாளமான அந்த செங்கோல் புதிய பாராளுமன்றத்தில் வைத்து விட்டதாலேயே நரேந்திர மோடி செங்கோல் தவறா மன்னரா? அவர் ஆட்சி செய்வது என்ன செங்கோல் ஆட்சியா? ஹிட்லரை விட மிக கொடுங்கோன் கொடுங்கோன்மையான ஆட்சி செய்பவர் தான் நரேந்திர மோடி. அவர் பிரதமராக அவர் அவர் வந்து குஜராத் முதலமைச்சராக இருந்த போதே கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம்லாம் அவர் முதல முதலமைச்சராக இருக்கும்போது நடந்ததுதான். ராமர் கோயிலுக்காக நடந்த கலவரங்கள் அப்ப அவர் முதலமைச்சராக இருக்கும்போது நடந்ததுதான். ஏறக்குறைய ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களை கொன்று குவித்த அந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம், அந்த கலவரங்கள் அப்ப எல்லாம் அமைதியாக அதை வேடிக்கை பார்த்த ஒரு முதலமைச்சர் யாருன்னா நரேந்திர மோடியா அப்ப இருந்தார். முதலமைச்சராக இருக்கும்போது ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அந்த கலவரத்துல பாதிக்கப்பட்டுகிறாங்க. அதுக்கெல்லாம் பின்ன பின்னணியில யார் இருந்தாங்கன்னா ஆர் எஸ் எஸ். அது நரேந்திர மோடி ஒரு ஆர் எஸ் எஸ் கார் தான். அதுக்கு எத்தனையோ போட்டோக்கள்லாம் வந்திருக்கு. ஆனா இவங்க எல்லாம் திட்டம் போட்டு ஒரு கோயிலுக்காக இவ்வளவு படுகொலைகள் செய்தார்கள். இன்னைக்கும் பாருங்க, இருக்க மசூ இருக்கிற மசூதி எல்லாம் அதையெல்லாம் இந்து கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளையை கிளப்பி விட்டு அதெல்லாம் இடிக்கிற வேலையை தான் நரேந்திர மோடி செய்யற செய்து கொண்டிருக்கிறாரே தவிர, மக்களை அமைதியாக வாழ வேண்டும், எல்லோரும் சகோதரர்களாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் உடைய அரசு நரேந்திர மோடி அரசு கிடையாது. மீண்டும் நரேந்திர மோடி இந்த நாட்டின் பிரதமராக வந்துவிட்டால் இந்த நாடே சுடுகாடாயிடும், கலவர பூமி ஆகும். எவ்வளவு பேர் சாவரான்னு தெரியாது. இவங்களை அவர் தான் அப்படிதான் செய்வாங்க. இந்துக்களுக்கு எதிராக முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் இப்படி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாவ சாவுங்க அப்படின்னு ஒரு நிலையை உருவாக்குபவர்கள் தான் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள். அதுதான் நடந்துட்டு இருக்கு.
அவர்கள்தான் எல்லா மத கலவரங்களுக்கும் பின்னால் இருக்குது யாருன்னாக்கா நரேந்திர மோடி, இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி அரசு தான். அவங்க இந்துக்களையும் பாதுகாக்கிறாங்களா? அதுவும் கிடையாது. அவர்களுக்கு யார் இந்துன்னாக்கா அவர்களுக்கு நல்லா தெரியும், பூணூல் போட்டிருக்கவங்க தான் இந்து. அவர்களுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடே கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த பாரதிய ஜனதா கட்சி இடஒதுக்கீட்டை எந்த சூழ்நிலையும் அழிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உயர் சாதி ஏழைகள், சாதியிலேயே உயர் சாதி ஏழைகளுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. இடஒதுக்கீடே ஆகாதுன்னு சொன்னவங்க அதை ஒழிக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அவர்கள் அந்த உயர் சாதி ஏழைகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்கன்னா அவர்கள் யாருக்காக அரசாள்கிறார்கள் என்பது இந்த ஒண்ணிலேயே தெரிஞ்சுக்கலாம். அது அவ அப்படிப்பட்ட நரேந்திர மோடி செங்கோல் ஆட்சியை நடத்திட்டு இருக்கிறாரு. தமிழர்களுடைய அந்த செங்கோல் எப்படிப்பட்டது, அந்த வரலாறு தெரியுமா நீங்க? அந்த தமிழ் இந்த அளவுக்கு செங்கோல் ஆட்சி செஞ்சான் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு கதை, சிலப்பதிகாரத்துல கண்ணகியுடைய கதையும் அந்த மனுநீதி சோழனுடைய கதையும் அவங்களுக்கு தெரிஞ்சுட்டா அப்படி ஒரு ஆட்சியை இவர்களால் நடத்த முடியுமா என்று அவர்கள் சிந்தித்து பார்ப்பாங்க. மனுநீதி சோழன்னா யார்? அந்த வரலாற்றில் அந்த தீர்ப்பில் நம்மளுக்கு உடன்பாடு இருக்கா இல்லையாங்கிறது அடுத்த விவாதம். ஆனா இவங்க சொல்ற அந்த செங்கோல் சொல்றாங்க இல்லையா, அந்த தமிழனுடைய அடையாளம், அந்த அடையாளத்துக்கான சில கதைகள் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த மனுநீதி சோழன் நம்ம சொல்லுவோம்ல, மனுநீதி சோழன் யாருன்னா அவன் ஒரு சோழ மன்னன். மக்களை அவன் ஆட்சியில வந்து மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியா வச்சிருந்திருக்கிறான். மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறதா அவனுக்கு பிடிக்கும். அதனால அவனுடைய அமைச்சர்கள் அப்பப்போ கூப்பிட்டு மக்களுக்கு எந்த குறை குறை இருக்குதா அப்படின்னு கேட்கிறான். யாரும் எந்த குறையும் சொல்லல. இருந்தாலும் அந்த மன்னன் என்ன சொல்றான்னா, ஒரு மணியை கட்டி, ஒரு பெரிய மணி கட்டி அவனுடைய ஆஹ் இருப்பிடத்துல வைக்கிறான். வச்சுட்டு என்ன சொல்றான்னா, மக்களுக்கு உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது குறை இருந்தால் உடனே இந்த மணி அடிங்க, நான் நேரு நானே நேர்ல வந்து உங்க குறைகளை கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மணி அடிக்கிறான். அந்த மணியில ரொம்ப வருஷமா யாருமே போய் அந்த மணி அடிக்கல. ஏன்னா அந்த அளவிற்கு மக்களை நிம்மதியாக வாழ வைக்கக்கூடிய ஒரு மன்னனாக அவன் இருந்திருக்கிறான். எல்லாரும் அவருடைய ஆட்சியில சந்தோஷமா இருந்திருக்கிறாங்க. ஒரு நாள் அவனுக்கு ஒரே ஒரு பையன், அவன் பேர் வீதி விடங்கன். அந்த பையனையும் நல்ல ஒழுக்கமானவனாக, நல்ல கல்வி அறிவுடையவனாக, நல்ல சிறந்த சிந்தனையாளனாக, நல்ல தத்துவவாதியாக வளர்த்து வர்றான். நல்ல பையன், நல்ல இளவரசனா அவன் இருக்கிறான். மக்களும் அந்த இளவரசனை நேசிக்கிறாங்க, இந்த மன்னனையும் நேசிக்கிறாங்க. அடுத்து நம்மை ஆளக்கூடிய இளவரசன் என்று சொல்லக்கூடிய அந்த வீதி வீதி விடங்கனையும் மக்கள் நேசிக்கிறாங்க. அந்த வீதி விடங்கனும் நல்ல மனிதனாக, நல்ல இளைஞனாக வளர்ந்து வர்றான். ஒரு நாள் அவன் என்ன செய்யறான்னா, வீதியில தேர் ஓட்டிட்டு போறான். தேர்ல வர்றான். வீதியில வரும்போது ஒரு கண்ணு குட்டி, ஒரு பசுமாட்டு, ஒரு பசுங்கண்ணு குட்டி அது பாட்டுல அந்த இவன் வந்து தேர் சக்கரத்துல ஒடியாந்து விழுந்து அடிபட்டு செத்து போயிடுது. உடனே நம்ம ஒரு இளவரசன் ஒரு கண்ணுக்குட்டி தானே அடிபட்டு செத்து போச்சுன்னு அவன் நினைக்காம, ஐயோ இப்படி சின்ன கண்ணுக்குட்டி இப்படி அடிபட்டு செத்து போச்சுன்ட்டு மீளா துயரோடுறான் அந்த வீதி விடங்கன், அந்த மனுநீதி சோழனுடைய மன்னன். அங்கேயே உட்கார்ந்துடுறான். அந்த கண்ணுக்குட்டிக்காக அவ்வளவு இறக்கப்படுறான். மக்களும் கூடிட்டாங்க. மக்களும் கூடி சரி தவறு செஞ்சுட்டான் மனுநீதி சோழன் தான், யார் தவறு செய்தாலும் அவர்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கக்கூடியவன், எல்லா தவறுக்கும் தீர்ப்பு சொல்லக்கூடியவன், யார் தவறு செய்தாலும் தவறு தவறுதான் என்று சொல்லக்கூடிய நீதி நெறிய நீதி நெறியோடு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மன்னன். அவனுடைய மகன் ஒரு கண்ணுக்குட்டிய தேர் சக்கரத்தை அடிச்சு கொன்னுதான். அது எதேச்சியா நடந்த ஒரு விபத்து. ஆனா விபத்துன்னு பார்க்காம அந்த கண்ணுக்குட்டிக்காக அந்த வீதி விடங்கனும் ரொம்ப இறக்கப்படுறான். அந்த மக்கள் இதெல்லாம் பாக்குறாங்க. இந்த இளவரசனையும் காட்டி கொடுத்து விடக்கூடாது அப்படின்ட்டு அவனையும் பாதுகாக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கும் போது யாருமே போய் அந்த ஆராய்ச்சி மணியை அந்த மனுநீதி சோழன் கட்டி வச்சிருந்த, அதான் சொல்லிக்கிறாங்க, எந்த குறை இருந்தாலும் அந்த மணி அடிங்கன்ட்டு. யாரும் போய் அந்த மணி அடிக்கல. மாறா இந்த இளவரசனை எப்படியாவது காப்பாத்தணும்னு தான் நினைக்கிறாங்க. அந்த நேரத்துல அந்த பசுமா அந்த கண்ணுக்குட்டியோட தாய் மாடு வருது. வந்து தன்னுடைய கண்ணுக்குட்டி இப்படி அடிபட்டு செத்து கிடக்குதேன்னு பார்த்து அதுவும் ரொம்ப வருத்தப்படுது. வருத்தப்பட்டதுக்கு அந்த மாடு என்ன செய்யுதுன்னா நேரா அந்த மன்னனுடைய அவன் வச்சிருந்த அந்த ஆராய்ச்சி மணியை போய் அடிக்குது. அடிச்ச உடனே மண்ணை திடுக்கிட்டு எந்திரிக்கிறான். என்னடா இவ்வளவு வருஷமா யாரும் இந்த மணி அடிக்கல, நிம்மதியா எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க, யாருக்கும் இன்னும் ஆச்சுன்னு சொல்லிட்டு பதறி அடிச்சு முடியாதா ஒரு பசுமாடு நிற்குது. பசுமாடு நிக்க நின்ன உடனே ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப மக்களும் திரண்டுட்டாங்க. ஆஹ் இந்த மாடுக்கு மாடு வந்து மணி அடிச்சிச்சு. மன்னன் கேட்கிறான். உடனே எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இதே மாரி இளவரசர் வரும்பொழுது இந்த மாட்டோட கண்ணு குட்டி இந்த தேர் சக்கரத்துல அடிபட்டு இறந்து போயிடுது ஆஹ் அப்படின்னு சொன்ன உடனே உடனே மன்னன் என்ன செய்யறான்னா ரொம்ப அதிர்ச்சி ஆகிறான். இருந்தாலும் இளவரசன் செய்தது தவறு, அதுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும். இந்த தாய் மாட்டோடைய இந்த தாயோடைய இந்த தாய் மாட்டோடைய கண்ணுக்குட்டியை இழந்து தவிக்கிற அந்த தாய் மாட்டுடைய வலியை இவனை பெற்ற தாயாரும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறான். ஏன்னா அப்பதானே அந்த வலி தெரியும், அப்பதானே சரியா இந்த தண்டனை இருக்கும்னு நினைக்கிறான். உடனே என்ன செய்யறான்னாக்கா அவனுடைய ஆஹ் பணியாட்களை கூப்பிட்டு அந்த கண்ணுக்குட்டியை எப்படி இவன் தேர் சக்கரத்தை அடிச்சு கொன்னானோ அதே மாதிரி இவனையும் கொல்லுங்க அப்படிங்கிறான். தீர்ப்பு கொடுக்குறான். உடனே மக்கள்லாம் வேணான்றாங்க. அந்த இவனுடைய பணியாளர்களும் இவனுடைய கட்டளையை நிறைவேற்ற தயாராகி உடனே மன்னன் என்ன செய்யறான்னா தானே தேர்ல ஏறி தன்னுடைய மகனை தேர் சக்கரத்துல ஆஹ் படுக்க வச்சு தேரை ஏற்றி கொல்றான். அவனுடைய மகனும் அந்த வீதி விடங்களும் அந்த தண்டனையை ஏத்துக்கிறான்.
தவறு செய்தது தன்னுடைய மகனா இருந்தாலும் அவனுக்கு தண்டனை கொடுத்தே ஆக வேண்டும் என்று, அதுவும் ஒரே மகன், இந்த மனுநீதி சோழனுக்கு ஒரே மகனா இருந்தாலும் அந்த அந்த பசுமாட்டு அந்த கண்ணுக்குட்டி இழந்து வாழ்ற அந்த பசுமாட்டுடைய வலிய இவனை பெற்ற தாய் அனுபவிக்கணுங்கிறது அப்படி அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஒரே மகனை தேர் சக்கரத்தில் ஏற்றி கொண்டவன் தான் மனுநீதி சோழன். அதை செங்கோல் தவறா மன்னன்னு சொல்லுவாங்க. அதே போல கண்ணகி, கண்ணகியுடைய கணவன் கோவலர், அவன் வப்பாட்டி மேல மோகம் பட்டு மாதேவி மேல மோகம் கொண்டு அவ பின்னாடியே போய் இருக்க எல்லா சொத்தையும் இழந்து கடைசியில ஓட்டாண்டியாகி கெட்டு திருந்தி கடைசியா மறுபடியும் தன்னுடைய மனைவிட்ட வர்றான். மனைவிட்ட வந்ததுக்கு அப்புறம் மனைவியும் சரி என்னை விட்டுட்டு வப்பாட்டி கூட போனாதான்டா போடான்னு அடிச்சு துரத்தாம அவளை ஏத்துக்கிறான். இதே பத்தினி பத்தினி வாங்கல, எனக்கு இந்த பத்தினி இந்த வார்த்தையில எல்லாம் உடன்பாடு இல்லை, இருந்தாலும் இந்த இடத்துல ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். என்னன்னா, தமிழ் கலாச்சாரம் ஆரிய கலாச்சாரம் எப்படிங்கிறது, கண்ணகி கோவலனும் பிரிஞ்சிருக்கும் பொழுது கண்ணகியோட தோழிகை என்ன செய்யறாங்கன்னா, ஒரு நாள் கோயில்ல போய் கண்ணகியும் கோவலனும் சீக்கிரம் சேர்ந்து வாழணும் அப்படின்னு இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு இறைவனுடைய கழுத்துல இருந்த ஒரு மாலையை எடுத்துட்டு வந்து கண்ணகிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்து, கண்ணகி இதே மாரி நீனும் உன்னுடைய கணவனும் சேர்ந்து வா சேர்ந்து வாழணும்னு நாங்க இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டோம், அது ஞாபகமா இந்த மாலையை எடுத்து வந்திருக்கிறோம், இந்த மாலையை நீ சூடிக்க, சீக்கிரம் நீனும் உன்னுடைய கணவனும் ஒண்ணு சேர்ந்துருவீங்க அப்படின்னு தோழி சொல்றான். அதுக்கு அந்த கண்ணகி சொல்றாங்க, கிடையாது, இறைவன் அப்படின்னா இன்னும் விகுதியில வந்தாலே ஆண் தானே, இறைவன் சொன்னாலே அவனும் ஒரு ஆண்மகன் தானே, என் கணவனின் கழுத்தில் கிடந்த மாலையை தவிர வேறு எந்த ஆண்மகனின் கழுத்தில் கிடந்த மாலையையும் நான் சூடிக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு வைராக்கியம் பேசியவன் தான் கண்ணகி. ஆனா ஆரியர்களுடைய பத்தினிகளை எப்படி இருப்பாங்க? ஐவருக்கும் பொண்டாட்டி அரியா பத்தினி. யாருன்னு உங்களுக்கே தெரியும், பாஞ்சாலி. பாஞ்சாலியுடைய மாமியார் ஐந்து மகன்களை பெற்றார் குந்தி தேவி. ஐந்து மகன்களையும் ஐந்து மகன்களையும் ஐந்து ஆண்களுக்கு பெற்றார். அப்படிதான் மகாபாரதம் நம்மளுக்கு சொல்லுது. பாத்தீங்களா? அவங்க அவர்களுடைய பத்தினி எப்படி இருக்கிறாங்க, தமிழர்களுடைய பத்தினி எப்படி இருக்கிறாங்க, தமிழர்களுடைய கலாச்சாரம் எப்படி, ஆரியர்களுடைய கலாச்சாரம் எப்படி, அது தெரிஞ்சுக்கணும். வாங்க நம்ம மறுபடியும் செங்கோலுக்கு வருவோம். உடனே கெட்டு திரிந்து வந்த கணவனை அடிச்சு துரத்தாம மறுபடியும் கண்ணகி என்ன செய்யறான்னா, தன்னுடைய கால் சிலம்புல ஒண்ணு எடுத்து கொடுத்து, அவன் விலை மதிப்பில்லாத நல்ல காஸ்ட்லியான ஒரு கால் சிலம்பு அதை கோவலன்ட்ட கொடுத்து, இதை நீ வித்து அது கிடைக்கிற பணத்தை வச்சு நீ மறுபடியும் தொழில் தொடங்கு அப்படின்னு கோவலனை ஊக்கப்படுத்துறான். கோவலனும் அந்த கால் சிலம்பு எடுத்துக்கிட்டு அதை விற்கிறதுக்காக மதுரையுடைய வீதிகள்ல போறான். அப்ப மதுரை ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு பொற்கொள்ளன் என்ன செய்யறான்னா, மதுரையை ஆண்டு கொண்டிருக்கிற பாண்டிய மன்னனுடைய மனைவியின் கால் சிலம்புல ஒண்ணு திருடிடுறான். திருடின உடனேயே ராஜாட்ட அந்த வழக்கு போகுது. உடனே அந்த பொற்கொள்ளன் என்ன பண்றான்னா, அப்படியே இன்னொரு கால் சிலம்பு எடுத்துட்டு வர்ற கோவலனை பாக்குறான். அந்த பொற்கொள்ளன் தான் ராணியோடைய கால் சிலம்பையும் திருடினது. ஆனா அந்த பொற்கொள்ளன் தந்திரம் என்ன பண்றான்னா, கோவலனை மாட்டி விட்டுறான். இங்க பாருங்க, ராணியோடைய கால் சிலம்பு இவனுக்கு தான் இருக்குது, அப்படி இவன் தான் ராணியோடைய கால் சிலம்பு திருடிட்டான் அப்படின்னு பாண்டிய மன்னன்ட்ட போய் பொய் சொல்லிடுறான். பாண்டிய மன்னனும் தீர விசாரிக்காம என்ன பண்ணிடுறான்னாக்கா, எப்படா நீ ராணியுடைய கால் சிலம்பு திருடலாம், இவனுக்கு மரண தண்டனை கொடுங்க, திருடிய குற்றத்துக்காக, ராணியுடைய கால் சிலம்பு திருடிய குற்றத்துக்காக இவனுக்கு மரண தண்டனை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. கோவலன்னா இங்க மரண தண்டனை கொடுத்துட்றாங்க. உடனே இது கண்ணகிட்ட போகுது. மிகப்பெரிய ஆவேசமாயிடுறான். இப்பதான் அவன் கெட்டு திருந்தி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வந்திருக்கிறான். அந்த நேரத்துல போய் கொன்னுட்டானே அப்படின்ற ஒரு கோபம் கண்ணகிக்கு அதிகமாயிடுது. இதான் தன்னுடைய கணவனை இழந்துடுறான், தாலியை பறி கொடுத்துட்றான். கோபம் அளவுக்கு அதிகமா வந்து நேரா மன்னன்ட்டே போறான். தலைவிரி கோலமா நேரா மன்னன்ட்ட போறான் ஆக்ரோஷமா. உடனே மன்னன், யார் நீ, உனக்கு என்ன குறை அப்படின்னு கேட்கறாங்க. ஏ தேரா மன்னா அப்படின்னு திட்டுறாங்க. மன்னனையே ஆவேசமா பேசுறான். பேசிட்டு, என்னுடைய கணவன் வந்து திருடிட்டான்னு நீ எப்படி சொல்ற, நீ தப்பு செஞ்சுட்ட, நீ தவறான தீர்ப்பு கொடுத்துட்ட அப்படிங்கிறான். இல்ல இல்ல நான் தவறான தீர்ப்பு கொடுக்கல, என்ன ராணியோடைய கால் சிலம்பு திருடினது உன் புருஷன் தான் அப்படிங்கிறாங்க. இல்ல, ஒரு ராணியோட கால் சிலம்பு கொண்டு வா, என் ராணி என்னுடைய கால் சிலம்பு எடுத்து வைக்கிற, உன் ராணியோட கால் சிலம்புல என்ன இருக்குது, என்னுடைய ராணி என்னுடைய கால் சிலம்புல என்ன இருக்குன்னு உடைச்சு பார்ப்போம் அப்படிங்கும்போது, அப்படி உடைச்சு பார்க்கும்போது கோவலன் திருடல, இந்த பொற்கொள்ளன் தான் திருடனா அப்படின்னு விசாரணைக்கு விசாரணையில தெரியுது. உடனே அந்த பாண்டியன் மன்னன் என்ன செய்தார் தெரியுமா? ஐயோ, செய்யாத ஒரு குற்றத்திற்காக ஒரு அப்பாவியை நான் மரண தண்டனை கொடுத்து அழியா பாவத்துக்கு நான் ஆளாயிட்டேனே, நானா மண்ணு, நான் தான் கல்வனே, நான் தான் திருடனே அப்படின்னு சொல்லிட்டு தன் தவறுக்காக ஒரே ஒரு தீர்ப்பு, ஒரே ஒரு அஹ் அவன் ராஜா எப்படி வேணாலும் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், இருந்தாலும் தவறான ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டோமே அப்படின்னு அந்த இடத்திலேயே தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டான் பாண்டிய மன்னன். அவனுடைய மகாராணியும் அதே இடத்துல புருஷ மன்னர் ரெண்டு பேருமே கோவலனுக்கு தவறான ஒரு தண்டனையை கொடுத்ததுக்காக, செய்யாத குற்றத்துக்கு அவன் செஞ்சதா தீர்ப்பு சொன்ன ஒரே குற்றத்திற்காக மன்னனே செத்து போறான்.
மன்னனுடைய மனைவி செத்து போகுது. இதுதான் செங்கோல் தவறாத நீதி நெறியோடு தமிழன் இப்படிதான் ஆட்சி செஞ்சான் அப்படிங்கிறதுக்கான ஆஹ் உதாரணங்கள், வரலாறு. ஆனா நான் என்ன கேட்கிறேன்னா, மோடி அப்படி மக்களுக்கு ஒரு தீங்குனா போய் நின்னவரா, நேர்மையை ஆட்சி செய்தவரா? அவருடைய ஆட்சியில பெண்கள் எவ்வளவு துயருற்றாங்க. நீங்க கடந்த பத்தாண்டுகளாக இந்தியாவில் நடந்த பாலியல் வழக்குகளை எடுத்து லிஸ்ட் போட்டீங்கன்னா அதுல முக்கால் வயசு வழக்குகள் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க தான் செஞ்சிருப்பாங்க. ஏன் இன்னைக்கு இந்த காணொலி பேசிட்டு இன்று கூட ஒரு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒரு மாவட்ட தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு சத்துணவு பணியாளருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி பாலியல் வக்கிரங்கள் செய்ததே பெண்களுக்கு எதிரான ஒரு அரசு உலக அரங்கில் இருக்குன்னா அது நரேந்திர மோடி அரசு தான். உதாரணத்துக்கு நம்ம எல்லாரும் தெரிஞ்சதுதான், மணிப்பூர்ல நடந்தது. ஒரு இரண்டு சமூகத்திற்கு இடையே ஒரு கலவரம். அந்த கலவரமும் பாரதிய மணிப்பூரை ஆட்சி செய்து கொண்டிருப்பதும் பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்கிற அந்த மணிப்பூர்ல இரண்டு இனங்களுக்கு இடையே ஒரு கலவரம் வரும். அந்த கலவரத்துல ஒரு இரண்டு பெண்களை காட்டு மிராண்டிக, மனிதநேயமற்ற மிருகங்க இரண்டு பெண்களை முழுமையா ஆடைகளை களைந்து நிர்வாணமாக்கி, சகோதரிகள்லாம் கோச்சுக்கணும், இதை மன்னிக்கணும். ஏன்னா அவங்க அந்த மோடியோடைய கொடுங்கோன்மை சொல்லிதான் ஆகணும். அந்த பெண்களை நிர்வாணமாக்கி வீதியில அழைச்சிட்டு போறாங்க. வீதியில அழைச்சிட்டு போய் அப்படி அழைச்சிட்டு போகும்போதே அவருடைய மார்பகங்களையும் அவருடைய பெண்ணுறுப்புகளையும் தவறான முறையிலே சொல்லவே மனம் நான் கூசுது. அப்படிப்பட்ட தவறுகளை செய்து கொண்டு மறுபடியும் பல பேர் முன்னிலையில் ஒரு நாலஞ்சு பேர் மாறி மாறி கற்பழி அவ்வளவு கொடுமையை செஞ்சான் மணிப்பூர்ல. அந்த இரண்டு பெண்களில் ஒரு பெண்ணின் கணவன் இந்த கார்கில் போரில் போரிட்டு போரிட்ட ஒரு இராணுவ வீரர், ஒரு இராணுவ வீரருடைய மனைவி. ஆனா அதெல்லாம் பார்க்கல அந்த காம கொடூரர்கள் இப்படிப்பட்ட அநியாயம் செஞ்சானுங்க. ஆனா நரேந்திர மோடி அந்த மணிப்பூர்ல அந்த கலவரத்தை போய் நேர்லையாவது பார்த்திருப்பார். சொந்த மண்ணில் அந்த மக்கள் அகதிகளாக வாழ்றாங்க. சொந்த மண்ணில் அகதிகளா வாழ்றாங்க. நீ உண்மையிலே செங்கோல் தவறாத மன்னனா இருந்தா அங்க போய் பார்த்திருக்கணும்ல. பாராளுமன்றத்துல எதிர்கட்சிகள்லாம் இதை பத்தி பேசு, என்ன நடக்குதுன்னு வந்து எங்களுக்கு சொல்லு, நாட்டு மக்களுக்கு உண்மையை சொல்லு அப்படின்னு கூப்பிடுறாங்க. அந்த ஆள் வரலையா?
கூப்பிட்டாங்க, வா வா வந்து பேசு பேசுன்னு எல்லா எம்பிகளும் கோஷம் போட்டு கூப்பிட்டாங்க. வரல அந்த ஆளு. எப்ப தெரியுமா வந்தாரு? நரேந்திர மோடியின் ஆட்சிக்கு எதிராக நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வந்த போது வேற வழியே இல்லாம வந்தார். வந்து அந்த மக்களுடைய துயரங்களை பத்தி பேசினாரா? கிடையாது. அப்படியே நையாண்டி பண்ணாங்க எதிர்கட்சிகள். அப்படிப்பட்ட ஒரு மனிதநேயம் இல்லாத ஒரு மிருகம் தான் நரேந்திர மோடி. உண்மையிலே அந்த ஆள் மனிதனாக இருந்தார், செங்கோல் தவறாத ஒரு பிரதமராக இருந்தா மணிப்பூர்ல அந்த பெண்களை பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அந்த மக்களை சொந்த மண்ணில் அகதிகளா இருக்கிறாங்கல்ல, சொந்த மண்ணில் அகதிகளா இருக்கிறாங்க, அவனை போய் பார்த்துருக்கோம். போய் பார்த்து வாங்க, அவங்க அவங்களை சந்தோஷப்ப அவங்களுடைய அவங்களை நிம்மதியா வாழ வச்சிருந்துருக்கும். செஞ்சாப்லையா? அந்த மாநிலத்தில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏக்களே அந்த கொடூரத்தை கண்டித்தார்கள். ஆனால் நரேந்திர மோடி கண்டித்தாரா? அந்த மாநிலத்துக்காக போனாரா? அந்த மக்களை சந்தித்தாரா? இவெல்லாம் போய் செங்கோல் செங்கோல் தவறா மன்னன்னா நான் உலக அரங்கில் காரி துப்பாம என்ன செய்யும்? செங்கோல் நேர்மையான மன்னனா இருந்தார் கிடையாது. ஒரு சின்ன குழந்தையா, ஆசிபான்னு ஒரு சின்ன குழந்தையா காஷ்மீர்ல ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, வயசுக்கு வராத பொண்ணு காட்டுல மாடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணை தூக்கிட்டு போய், முஸ்லீம் பொண்ணு இது, இந்த பொண்ணை தூக்கிட்டு போய் கோயில்ல வச்சு அதுக்கு மயக்க மருந்து கொடுத்து அதை கற்பழிச்சுக்கிறான். கோயில்ல வச்சே கற்பழிச்சுக்கிறான். கற்பழிச்சு கடைசியில அந்த பொண்ணுடைய அந்த குழந்தையுடைய தலையில கல்லை போட்டு கொண்டு வரான். எவ்வளவு பெரிய கொடுமை இது. அந்த பச்சிளம் குழந்தை ஒரு பத்து நாள் வச்சு இந்த வேலை செஞ்சுக்கிறான். இந்த பத்து நாளும் அது எவ்வளவு துயர. ஒரு பச்சிளம் குழந்தை நாலு பேரும் மாறி மாறி கற்பழிச்சு மிரட்டி மயக்க மருந்து கொடுத்து கொடுத்து அந்த பொண்ணு அந்த அந்த குழந்தை எவ்வளவு கொடுமையை அனுபவிச்சிருக்கு. அந்த அத்தனை நாட்களும் அந்த பொண்ணுடைய மனசு எப்படி இருக்கும், எப்படி தவிச்சிருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த அந்த குழந்தையின் மனநிலையிலிருந்து ஒவ்வொரு இந்தியனும் ஒவ்வொரு இந்த காணொலியை இருக்கிற ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய மிகப்பெரிய கொடுமை. கடைசியில அந்த குழந்தையை கொன்னு போடுறான். பெற்றோர்கள் போலீஸ் எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து தேடுறான். வேற தேடும் பொழுது கடைசியில பார்த்தா பிணமா அந்த குழந்தை மீட்கப்படுறான். இந்த கயவர்கள் மாட்டிக்கிறான். அவர்கள் மீது வழக்கு பதியப்படுகிறது. அப்ப பாரதிய ஜனதா கட்சியுடைய அந்த மாநில மினிஸ்டர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? தப்பு செஞ்சவன் இந்துங்கிற ஒரே காரணத்துக்காக அவனை தண்டிக்க கூடாது அப்படின்னு வீதியில இறங்கி போராடினாங்க. செத்து போன அந்த குழந்தைக்காக, அந்த கொடுமையை அனுபவித்த இந்த குழந்தைக்காக பாரதிய ஜனதா கட்சி இறக்கப்படலை. மாறா அந்த கொடுங்க அந்த கொடுமைக்காரர்களுக்கு ஆதரவாக போராட்டம் பண்ணாயா. இந்த கொடுமைக்காரர்களுக்கு ஆதார ஆதரவாக அவர்களை கைது செய்யக்கூடாது, அவர்கள் மீது எஃப்ஐஆர் போடக்கூடாது அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி போராடியது. மக்கள் வெகுண்டெழுந்ததால் பின்வாங்கியது. இதுக்கெல்லாம் பிரதமர் பதில் சொல்லியிருப்பாரா?
விளையாட்டு வீராங்கனைகள் விளையாட்டு வீராங்கனைகள் பிரிட்ஜ் பூஷன் ஒரு அமைச்சர் ஒரு அமைச்சர் பாரதிய ஜனதா கட்சியில விளையாட்டுத்துறை அமைச்சர். அந்த நாய் என்ன பண்ணிக்கிறான்னா, விளையாட்டு வீராங்கனைகள் அவர்களை எல்லாம் உடம்புல ஆரோக்கியமா இருக்கீங்களா அப்படின்னு டெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அவர்களை தொடக்கூடாத இடத்துல எல்லாம் தொட்டுக்கிறான். அந்த பெண்கள், அந்த சகோதரிகள், இந்த விளையாட்டு வீராங்கனைகள் நம்ம நாட்டுக்காக வெளிநாட்டில் போய் விளையாண்டு பதக்கங்களை வாங்கி குவித்தவர்கள், பல விருதுகளை இந்திய அரசே கொடுத்து பாராட்டப்பட்டவர்கள். அந்த பிரிஜ் பூஷனை தவறா வழி நடத்திருக்கிறான், பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டிருக்கிறான். அந்த பெண்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அந்த அமைச்சருக்கு எதிராக போராடினாங்க. இந்த நரேந்திர மோடி உண்மையிலேயே செங்கோல் தவறா மன்னனா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? செங்கோல் செங்கோலுங்கிறீங்க, பாண்டிய மன்னனும் மனுநீதி சோழனும் என்ன செஞ்சான்? ஆனா இருந்தாலும் என்ன செஞ்சான் தெரியுமா? அந்த பிரிஜ் பூஷனின் மீது வழக்கு பதியாத அளவுக்கு பார்த்து கொண்டான். மறுபடியும் மக்களுடைய போராட்டம் ஆக்ரோஷமானதுக்கு பிறகு வேற வழி இல்லாம அந்த கமிட்டில இருந்து மட்டும் அவரை நீக்கிட்டு வேற ஒரு ஆளை நியமிக்கிறான். அதுவும் இந்த பிரிஜ் பூஷனுடைய ஆதரவாளர்கள் தெரிஞ்சு அதற்கும் அந்த விளையாட்டு வீரர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. எதிர்ப்புனா சும்மா கிடையாது. இந்திய அரசாங்கம் இந்த மோடி கொடுத்த பதக்கங்கள் எல்லாம் தூக்கி அந்த ஆள் மூஞ்சிலே விட்டெறிஞ்சாங்க, போய் திருப்பி கொடுத்துட்டாங்க. அவ்வளவு இதெல்லாம் மிக கேவலம். உண்மையிலேயே செங்கோல் தவறா மன்னனா இருந்தா மோடி பாண்டியன் என்ன செஞ்சானோ அதை செஞ்சிருக்கணும். ஆனா இந்த ஆள் அப்படி கிடையாது. இந்த ஆள் வந்துட்டு கொடும் ஹிட்லரை விட மோசமான ஒரு ஆள் யாருன்னாக்கா நரேந்திர மோடி தான். ஏன் இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. சுதந்திர இந்தியாவில் ஜனநாயக நாட்டில் ரெண்டாயிரம் பேர் செத்து போனாயா அவர் முதலமைச்சராக இருக்கும்போது, அதுக்காக என்ன செஞ்சுட்டார்? வருத்தப்பட்டாரா? இன்னைக்கு மணிப்பூர்ல மக்கள் அமைதி இல்லாம இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேசலாம். எந்த அளவுக்கு மக்கள் வந்து இன்னைக்கு துன்பத்துல இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னா, நரேந்திர மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ரூபாயுடைய மதிப்பு என்ன, இப்ப மதிப்பு என்ன? நரேந்திர மோடி ஆட்சி வருவதற்கு முன்பு கேஸ் விலை என்ன, இன்னைக்கு என்ன விலை? நரேந்திர மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நம்ம சாப்பிடுற சாப்பாடு அந்த அரிசி அரிசி விலை என்ன, இன்னைக்கு விலை என்ன? இப்படி போயிட்டே இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு முன்பு மக்கள் தனிநபர் வருமானம் என்ன, இன்னைக்கு என்ன? இதற்கு நரேந்திர மோடி அரசு ஆட்சி வருவதற்கு முன்பு விவசாயிகளுடைய கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டது, மாணவர்களுடைய கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனா இந்த ஆள் வந்ததுக்கு பிறகு என்னென்ன யாருக்கு தெரியுமா கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டது? பெரும் முதலாளிகளுடைய கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டது.
பத்தே ஆண்டுகள்ல அதானி உலக பணக்காரரான. இதுதான் மக்களுக்கான அரசு இல்லை, முதலாளிகளுக்கான அரசு, காட்டு அரசு மோடி. ஆனா இப்படிப்பட்ட ஒரு காட்டு தர்பாரை நடத்தி கொண்டு நான் தமிழனுடைய கலாச்சாரத்தை பின்பற்ற உலக அரங்கில் கொண்டு போறேன், செங்கோல் செங்கோல் என் ஆட்சி செங்கோல் கொண்டு போய் பாராளுமன்றத்தை வச்சுட்டு பாத்தியா, பாரா அது வந்து செங்கோல் நீ பாராளுமன்றத்தை வச்சிருக்கிறது ஒரு உலோகம், ஒரு ஜடப்பொருள், அது அல்ல. செங்கோல்னா மனுநீதி சோழனை போல பாண்டிய மன்னனை போல நீதி தவறாமல் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆளா இருக்கணும். அதை விட்டுட்டு நீ செங்கோலை தூக்கி வச்சுட்டாக்கா உன் ஆட்சி சிறந்த ஆட்சியா? கொடுங்கோன்மை ஆட்சி. எனவே இந்த கொடுங்கோன்மை ஆட்சி இனியும் இந்த கொடுங்கோன்மை தொடர்ந்தா இந்தியாவில் யாருமே வாழ் இந்தியா வாழ்வதற்கே தகுதி இல்லாத ஒரு நாடா மாறிடும். நரேந்திர மோடி மீண்டும் பிரதமரானால் இந்தியா வாழ்வதற்கே தகுதி இல்லாத ஒரு நாடா மாறிடும். அதனால தயவு செய்து தயவு செய்து ஓட்டு போட போகும்போது சிந்திங்க. நரேந்திர மோடிக்கு போடாதீங்க. போட்டீங்க உங்கள் வாழ்க்கை முடிஞ்சுட்டா இந்த நாடை சுடுகாடாக்கிறது, இந்த நாடு சுடுகாடா ஆகிறதுக்கு நீங்க ஒரு ஒரு பட்டன் தட்டிட்டீங்கன்னு அர்த்தம், நீங்களும் உடந்தேன்னு அர்த்தம். அதனால தயவு செய்து ஓட்டு போடும் பொழுது சிந்திங்க. இந்த பத்தாண்டு காலா நரேந்திர மோடி என்னென்ன கொடுமைகள் இந்த நாட்டுக்கு செய்தார்கள் சிந்திங்க. சிந்திச்சுட்டு ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.